காதலிக்கலாமா வேண்டாமா என்கிறதான கேள்விக்கு ஒரே பதில்தான், காதலிப்பது தவறல்ல, ஆனால் எப்போது காதலிக்க வேண்டும்? எல்லா வாலிப பிள்ளைகளையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனாகிய கர்த்தர் உங்களையும் உங்கள் எதிர்காலத்தையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தினம் ஒரு முக்கியமான தினமாக உலகத்திலே கொண்டாடுகிறார்கள். உலக மனிதர்கள் இதை காதலர்கள் தினம் என்று ஒரு பெயரை சூட்டி தங்களுக்கு தாங்களே பெண்களையோ ஆண்களையோ துணைகளை தெரிந்து கொள்ளும்படியான ஒரு வழியை வகுத்து வைத்திருக்கிறார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, இந்த உலகத்திலே தேவன் நம்மை படைக்கும் போது அவர் நமக்கு தேவையான அனைத்தையும் படைத்து விட்டார் என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் உங்களை தாயின் கருவிலே உருவாகும் முன்பே தெரிந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையை அவர் நிர்ணயம் செய்து வைத்திருக்கிறார். நீங்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும், எந்த துணையோடு வாழ வேண்டும் என்பது அவருடைய சித்தமாக தீர்மானமாக இருக்கிறது. ஆனால் இந்த உலகமோ பிசாசின் மூலமாக தங்களுக்கு தாங்களே பெண்களையோ ஆண்களையோ தெரிந்து கொள்ளுகிற ஒரு நாளை உருவாக்கி வைத்திருக்கிறது. நீங்கள் வேத வசனத்தை ஆராய்ந்து பாருங்கள். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்திலே அங்கு தங்களுக்கு தாங்களே பெண்களை தெரிந்து கொண்டார்களாம். தேவகுமாரர்கள் மனுஷ குமாரத்திகளை அதிக அழகுள்ளவர்கள் என்று கண்டு அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். வாலிப வயதிலே நாம் தெரிந்து கொள்வதெல்லாம் நல்லதல்ல. காரணம், அழகை பார்ப்பீர்கள், தோற்றத்தை பார்ப்பீர்கள். இது வந்து வேத வசனத்தின்படி தவறாக காணப்படுகிறது. முக்கியமாக வேத வசனத்தின் அடிப்படையில் தெரிந்து கொள்ளுகிறதான இந்த காரியம் தேவனுக்குரியதாக இருக்கிறது. தேவன் நமக்கு ஏற்ற துணையை ஏற்ற காலத்திலே தருவார். வாலிப பிள்ளைங்க தேவ சமூகத்திலே நீங்கள் காத்திருங்க, உங்களுக்கு தேவன் ஏற்ற துணையை நிச்சயமாக தருவார். நோவா காலத்திலே பாருங்க, அந்த ஜனங்களை கர்த்தர் அழிப்பதற்கு, ஜல பிரளயத்தை கொண்டு வருவதற்கு மூளை காரணமாக இருந்ததே தங்களுக்கு தாங்களே பெண்களை தெரிந்து கொண்டதுதான். இன்னைக்கு உலகத்துல தங்களுக்கு தாங்களே ஒரு பெண்களையோ ஆண்களையோ தெரிந்து கொள்ளுகிற ஒரு நாளை உலகம் நிர்ணயம் செய்து உங்க கையில தந்திருக்கிறது. நீங்க முடிவெடுங்க, நீங்க உங்க வாழ்க்கையை தெரிந்து கொள்ள போறீங்களா, இல்ல உங்க வாழ்க்கைக்கான துணையை ஆண்டவர் தெரிந்து கொள்ளட்டுமா? நல்லா கவனிங்க. வேத வசனத்தின் அடிப்படையில ஈசாக்குக்கு தேவனாகிய கர்த்தர் ஒரு நல்ல பெண்ணை கொடுக்கிறார். அதுக்கு மூளை காரணம் என்ன அப்படின்னா, ஈசாக்கு தனக்கு ஒரு பெண்ணை தெரிந்து கொள்ளவில்லை. ஆபிரகாம் தன்னுடைய வேலைக்காரனாக இருக்கிற எலியேசரை அனுப்புகிறார். எலியேசர் போய் ஒரு பெண்ணை தெரிந்து கொள்ளுகிறார். அந்த பெண்ணை ஈசாக்கு ஏற்றுக்கொண்டார் என்றும் அந்த பெண்ணை அவர் நேசித்தார் என்றும் வேதாகமத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு உங்களுக்கு ஏற்ற துணையை தேவன் தருவது மிகவும் மிகவும் நிச்சயமாக இருக்கிறது. நீங்க தெரிந்து கொள்ளாதீங்க. நீங்க தெரிந்து கொண்டால் ஒருவேளை அது தவறாக போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் தேவன் தெரிந்து கொண்டால் ஒருபோதும் தவறாக போவதில்லை. நீங்க உங்களுடைய பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து உங்கள் பெற்றோருக்கு செவி கொடுத்து வேத வசனத்தின் அடிப்படையில் கர்த்தர் விரும்புகிறதான ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பியுங்கள். காதலிக்கலாமா வேண்டாமா என்கிறதான கேள்விக்கு ஒரே பதில்தான். காதலிப்பது தவறல்ல, ஆனால் எப்போது காதலிக்க வேண்டும்? காதலிக்கும்படியாக தேவன் ஒரு நாளை வைத்திருக்கிறார். அதுதான் திருமணத்துக்கு பின். ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ எப்போது காதலிக்க வேண்டும் என்று சொன்னால் திருமணமான பிற்பாடு. ஈசாக்கு திருமணமான பிற்பாடு தன் தாயின் ஸ்தானத்திலே தன்னுடைய மனைவியை கொண்டு வந்து வைத்துவிட்டு அன்று முதல் அவளை நேசித்தார் என்று வேதத்திலே பார்க்கிறோம். திருமணத்துக்கு பின்பு காதலிப்பதுதான் சரி வேத வசனத்தின் அடிப்படையில். திருமணத்துக்கு முன்பதாக காதலிப்பது வேத வசனத்தின்படி தவறு. அது இச்சையாக காணப்படுகிறது. இது பிசாசு உங்களுக்கு கொடுக்கிற ஒரு இச்சை என்பதை இல்லைனா சிந்தை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு ஒரே வழி ஆண்டவராகிய தெய்வத்தை நீங்கள் நேசிக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் அவரையே உங்களுக்காக தந்து இந்த உலகத்திலே அன்பு கூர்ந்திருக்கிறார். அந்த அன்பு நிலையுள்ளது, அந்த அன்பு மாறாதது, அந்த அன்பு உங்களுக்காக எதையும் செய்யும். அந்த அன்பு உங்களுக்காக ஒரு நல்ல துணையை ஏற்படுத்தும், ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும், நல்ல எதிர்காலத்தை அமைத்து கொடுக்கும், நல்ல வேலையை அமைத்து கொடுக்கும். உங்க வாழ்க்கை சமாதானமாக சந்தோஷமாக இறுதி வரை இருக்க வேண்டுமே ஆனால் வாலிப பிள்ளை, இன்று உன் வாழ்க்கையை ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுப்பாயாக. இன்று உன் வாழ்க்கையை அவருடைய கரங்களிலே கொடுக்கும்போது அவர் உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து காரியங்களையும் தீர்மானிப்பார், செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.